முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு நான் ஹாஃப் கேஜி முட்டைக்கோஸை இந்த மாதிரி மெல்லிசாக சீவி வச்சுருக்கேன். ஸ்லைசரில் கட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குதோ அது பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த அளவுக்கு வெங்காயத்தை உரித்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு முழு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்க போகிறோம். ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். அதை அடுப்பில் வச்சு இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன். இது கொஞ்சம் செவக்கட்டும். உளுந்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்க போகிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்க போகிறோம். இதில் பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸை அதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு ப்ரெஷர் குக் பண்ணலாம். நான் குக்கரை மூடி குண்டு போட்டிருக்கேன். நான் வந்து கட் பண்ணி இருக்கிறதுனால ரெண்டு விசில் வைக்க போகிறேன். ஒரு விசில் வந்து வச்சு சிம்மில் வச்சு இன்னொரு விசில். ஸ்லைசரில் மெல்லிசாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு விசில் போதுமானது. முட்டைக்கோஸு வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ இதில் தேங்காய் துருவல், தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்க்க போகிறேன். இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வச்சோம்னா ரெடி ஆகிடும். முட்டைக்கோஸ் பொரியலை நல்லா ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு கிண்டியாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் சாப்பிட்லாம்.